வணக்கம் நண்பர்களே. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டாபிக்ல இன்னொரு IPO பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். அது வந்து என்ன கம்பெனி அப்படின்னா சீகல், CEIGALL அப்படிங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி இது. இவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வந்து மிகப்பெரிய அளவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2002ல இந்த கம்பெனி இன்கார்பரேட் பண்ணிருக்காங்க, அதாவது ரெஜிஸ்டர் பண்ணி தன்னுடைய வேலைகளெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ் EPC அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜினியரிங், ப்ரொக்யூர்மெண்ட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுல ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க. ரொம்ப பிரபலமான கம்பெனி. நிறைய, அதாவது இன்னைக்கு தேதியில வந்து ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனி அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம படிக்கிற செய்திகள் மூலமா நமக்கு தெரிய வருது. இதை வந்து ஒரு உதாரணமா எப்படி சொல்லலாம், அதுக்கு அத்தாட்சியா எதை சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நிதியாண்டு 22-23ல 10,000 கோடிக்கு மேல, அதாவது டேர்ன் ஓவர்னு சொல்லக்கூடியது நடந்திருக்கு. எதுலெல்லாம் இவங்க எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து ரன்வே கட்டுறது, அதுக்கப்புறம் வந்து டனல் கட்டுறது, அதுக்கப்புறம் ரோடு போடுறது, அதுக்கப்புறம் மேம்பாலங்கள் அமைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயத்துல வந்து இவங்க ரொம்ப தன்னுடைய ஒரு எக்ஸ்பர்டீஸ் அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனாலதான் இவங்க 10,000 கோடி வரைக்கும் இவங்க இவ்வளவு குறுகிய காலத்துல 2020 2002ல ஆரம்பிச்சிருந்தா கூட இந்த கடந்த நிதி ஆண்டுல 10,000 கோடி வரைக்கும் இவங்களுடைய டேர்ன் ஓவர் இருந்திருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். இது பேக்ரவுண்டு இந்த கம்பெனியை பத்தி. என்னென்ன மாதிரி இஷ்யூஸ் வருது, அதாவது இந்த கம்பெனியினுடைய IPO, initial public offering, IPO அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த IPOல வந்து என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 5ஆம் தேதி முடிகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அப்படின்னும் போது அது வந்து அதுக்கப்புறம் 2, 3 வந்து இதுவாயிடும். 4, 5 3 ஒர்க்கிங் டேஸ் படி ஆகஸ்ட் 5ஆம் தேதி இந்த இஷ்யூ க்ளோஸ் ஆயிடும். எவ்வளவு பணம் திரட்ட போறாங்க பப்ளிக் கிட்ட இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1252.66 கோடி பணம் திரட்டுறாங்க. எவ்வளவு ஷேர் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3,12,38,480 ஷேர் இவங்க கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியுடைய ஃபேஸ் வேல்யூ, அதாவது ஆதார அடிப்படை விலை ஒரு ஷேருக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரூபாய் 5. என்ன விலைக்கு இவங்க பப்ளிக்கு 5 ரூபாயில கொடுக்க மாட்டாங்க. எந்த கம்பெனியுமே வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு ப்ராஃபிட்லாம் இருக்கிற கம்பெனி இருந்தா கொடுக்க மாட்டாங்க. அப்ப எந்த விலையில அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரூபாய் 380ல இருந்து 401 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. 401 ரூபாய் தான் கட் ஆஃப் விலை. அதுலதான் வந்து பப்ளிக் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அப்ளை செய்யணும். 401 ரூபாய் விலையில கொடுக்கும்போது 5 ரூபாய் ஃபேஸ் வேல்யூனா 396 ரூபாய் பிரீமியமா நம்ம, அதாவது மக்கள் கட்டணும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இந்த ரீட்டைலர்ஸுக்கு வந்து எத்தனை பர்சன்ட் கோட்டானா 35% இவங்க வந்து அவங்களுக்கு தனியா ஒரு கோட்டா மாதிரி வச்சிருக்காங்க, மொத்த ஷேர்ல எவ்வளவு இது இருக்கிறது. இதை தவிர என்ன மாதிரி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா வழக்கம் போல ஆஸ்பா அக்கௌண்ட்ல பேங்க்ல இருந்து அப்ளை பண்ணலாம். பண்ணும்போது அந்த மணி வந்து வேற ஜஸ்ட் நம்மளோட பணம் வந்து வெறும் வந்து ஒதுக்கப்பட்டு வைக்கப்படும், அவ்வளவுதான். அதாவது முடக்கப்படும், அவ்வளவுதான். கம்பெனி எடுத்துக்காது. ஒரு லாட் அப்படிங்கிறது தான் மினிமமாவே எப்பவுமே அப்ளை பண்றோம். அதுல வந்து நீங்க எத்தனை ஷேர் அப்ளை பண்ணலாம், 37 ஷேர் அப்ளை பண்ணலாம். அதற்கான பணம் எவ்வளவு முடக்கப்படும்னா 14,837 ரூபா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து முடக்கப்படும். அதிகபட்சமா ரீட்டைலர், அதாவது ரீட்டைலர் வந்து எவ்வளவு அதிகபட்சமா அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 13 லாட் அப்ளை பண்ணலாம். அதாவது 481 ஷேர் நீங்க அப்ளை பண்ணலாம். அதற்கான பணம் வந்து 1,92,881 ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல இருந்து முடக்கப்படும். இதுதான் வந்து இந்த இஷ்யூ பத்தின டீடைல். சரி, அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தரம் இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆகி 5ஆம் தேதி முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க இவங்க, நடுவுல ஹாலிடேஸ்லாம் வேற இருக்கிறதுனால ரொம்ப குவிக்கா எல்லாமே ப்ராசஸ் பண்றதுக்காக செஞ்சுட்டு 6ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் தெரிஞ்சிடும், உங்களுக்கு கிடைச்சிருக்கா கிடைக்கலையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா, 7ஆம் தேதி வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்சிருந்ததுன்னா அந்த பணத்தை டெபிட் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா அதே மாதிரி டிமேட் அக்கௌண்ட்ல ஷேரை வந்து கிரெடிட்டும் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் இவங்க வந்து 7ஆம் தேதி, ஆகஸ்ட் 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஷேரை வந்து வழக்கம் போல மெயின் லைன் லிஸ்டிங்கிறது எல்லாம் நம்ம பத்தி டிஸ்கஸ் பண்றோம். இதே மாதிரி எஸ்எம்இ செக்டார்னு தனியா இருக்கு, எம்எஸ்எம்இ செக்டார் அப்படின்னு தனியா இருக்கு. அதெல்லாம் தனி, அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணல. எப்பவுமே மெயின் லைன் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்ற ஷேரை பத்தி மட்டும் தான் பேசுறோம். அதுல முதல் வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் வரும். அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இவங்க லிஸ்ட் பண்றாங்க. அதாவது 7ஆம் தேதி தான் முத முதல்ல இந்த கம்பெனியோட ஷேர் வந்து ஷேர் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறது அர்த்தம். அது அன்னைக்கு அது லிஸ்ட் ஆகும். அது எப்படி லிஸ்ட் ஆகுது, மேலே போகுதா கீழே வருதா அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் வந்து நீங்க பார்த்து நல்லா அனலைஸ் பண்ணி இந்த நாலேஜ், இதை தவிர மேலும் உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி அவருடைய நாலேஜ், அதுக்கப்புறம் அவருடைய அட்வைஸ், அதை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து ஒரு முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சரி, இதுக்கப்புறம் இவங்க வந்து வேற எதுக்காக இதை வாங்குறாங்க அப்படின்னாக்க, முதல் காரியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியா இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்லாம் சில சமயம் அடிக்கடி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வீணாயிடும். அதனால புது விதமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்க, உபகரணங்கள், மெஷினரிஸ் அதெல்லாம் வாங்க போறாங்க அவங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கட்ட போறாங்க. அது முன்னாடி வாங்கி காலாவதியான கடனா இருந்தாலும் சரி, அதாவது முடிந்து போன கடனா இருந்தாலும் சரி, இல்ல முடியாவிட்டாலும் முன்னாடியே திருப்பி கட்டக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, அதை வாங்குறதுக்கான பிளான்லாம் இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பணத்தை மொத்தம் எவ்வளவு திரட்டுறாங்க மக்கள் கிட்ட இருந்து நம்ம பார்த்தோம், 1252.66 கோடி ரூபாய் அவங்க திரட்டுறாங்க. அதை வச்சு இதெல்லாம் செஞ்சிருவாங்க. 1252 கோடிங்கிறது சாதாரணம் கிடையாது. ஸோ இதுதான் இவங்க இந்த பணம் திரட்டுவதற்கான முக்கியமான குறிக்கோள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ப்ரமோட்டர்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ரம்னிக் செகல் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து மெயின் ப்ரமோட்டர். அவருடைய மகன்கள் பேர்ல வந்து HUF, Hindu undivided family அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இதுல வந்து ப்ரமோட்டரா போட்டிருக்காங்க. அடுத்ததா வந்து RS family trust அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுவுமே ப்ரமோட்டரா இதுல போட்டிருக்காங்க. எல்லாமே க்ளோஸ்டு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற மாதிரி படுது நமக்கு. மற்ற இண்டிபெண்டன்ட் டெஃபினட்டா பப்ளிக் இஷ்யூ வரும்போது செபி நார்ம்ஸ் படி சில இண்டிபெண்டன்ட் டைரக்டர், எக்ஸ்டர்னல் டைரக்டர்லாம் இருப்பாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமா இல்லாம முக்கியமான யார் இந்த கம்பெனியை ப்ரமோட் பண்ணிருக்காங்க அந்த டைரக்டர்ஸ் அவங்கள மட்டும் நம்ம பார்க்கிறோம். இவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் the share அது இதெல்லாம் பார்க்கும்போது அது link in time private limited அப்படிங்கிற நிறுவனம் தான் இதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ராரா இருக்காங்க. இது மும்பைல இருக்கு. இந்த கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இந்த கம்பெனி வந்து தாகூர் நகர், லூதியானா, பஞ்சாப் அப்படிங்கிற இடத்துல இந்த கம்பெனி இருக்கு. வழக்கம் போல இவங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து ICICI securities, அதுக்கப்புறம் மற்ற 2-3 பேர் வந்து இவங்களுக்கு லீடு மேனேஜர்ஸா இருக்காங்க. கடைசியா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா ஃபைனான்சியல் பர்ஃபார்மன்ஸ். வழக்கம் போல 3 வருஷத்துக்கு கொடுத்தாகணும் செபி ரூல் படி. அந்த 3 வருஷத்துக்கு அதுக்கு முன்னாடியும் இருக்கும், ப்ராஸ்பெக்டஸ்ல ஃபுல் டீடைல்ஸும் இருக்கும். நீங்க அது கிட்டத்தட்ட ஒரு சின்ன புக்லெட் மாதிரியே இருக்கும், அதை எடுத்து படிச்சு பாருங்க, நிறைய டீடைல்ஸ்ல இருக்கும். என்னென்ன மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க, எந்தெந்த ப்ராஜெக்ட்லாம் எடுத்து செஞ்சிருக்காங்க, ஏகப்பட்ட டீடைல்ஸ் அது இருக்கும். அது அத்தனையும் வந்து இந்த ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷத்தை வீடியோல சொல்ல முடியாது. அதனாலதான் எப்பவுமே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த கம்பெனியோட ப்ராஸ்பெக்டஸோ இல்ல நெட்ல போய் அதை பார்த்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அங்க போனீங்கனாலே இது பண்ணீங்கனாலே அதுல எல்லா டீடைல்ஸும் இருக்கும். ஒரு தடவை நல்லா தரவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாமா, முதலீடு செய்யலாமா வேண்டாமாங்கிற டெசிஷனை நீங்க எடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து ஃபைனான்சியல் டீடைல்ஸ் நம்ம பார்த்துருவோம். அதாவது இது எல்லாமே வந்து ஃபைனான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க. 21 22, 22 23, 23 24 ஃபைனான்சியல் எல்லாமே 31 மார்ச் முடிகிற ஃபைனான்சியல் இயர். அதுல வந்து 22ல வந்து எவ்வளவு இவங்களுக்கு மொத்த வருமானம் வந்திருக்கு, ரெவென்யூ அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1146.5 கோடி ரூபாய் வருமானமா வந்திருக்கு. மொத்த செலவுகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா 977.03 அந்த அளவுக்கு அவங்களுக்கு மொத்த செலவினங்கள் ஆயிருக்கு. நிகர லாபமா 125.86 கோடி நிகர லாபமா வந்திருக்கு. 2023ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இதே மொத்த வருமானம் 2087.04 கோடிகள் அவங்களுக்கு மொத்த வருமானம் வந்திருக்கு. மொத்த செலவுகள்னு பாத்தீங்கன்னா 1861.85 கோடிகள் செலவினம் ஆயிருக்கு. நிகர லாபம்னு பாத்தீங்கன்னாக்கா 167.27 கோடிகள் இவங்களுக்கு நிகர லாபமா 2023 நிதியாண்டுல வந்திருக்கு. இப்ப 2024 நிதியாண்டுல இவங்களுக்கு எவ்வளவு மொத்த வருமானம் வந்திருக்குன்னா 3066.19 கோடிகள் வருமானமும் 2660.83 கோடிகள் மொத்த செலவினங்களாகவும் நிகர லாபமாக 304.31 கோடிகள் நிகர லாபமாகவும் வந்திருக்கு. இந்த 3 வருஷத்துல நம்ம டேட்டாவை பார்க்கும்போது இதுல வந்து என்ன குறிப்பா நம்ம பார்க்கலாம்னா, வருஷா வருஷம் வந்து இவங்களுக்கு வந்து டோட்டல் சேல்ஸ், அதாவது மொத்த வருமானமும் ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா வந்து செலவினங்களும் கூடிட்டு இருக்கு. ஆனா குறிப்பா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா 125ல இருந்து 166 7 ஆயிருக்கு. அதாவது 42 கோடி ரூபாய் 22 23க்கு அதிகரிச்சிருக்கு. 23ல இருந்து 24க்கு எவ்வளவு அதிகரிச்சிருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 137 கோடி ரூபாய் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆக மொத்தம் வந்து ஒவ்வொரு வருடமும் 22 23 24ல நல்லா அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சில நிறைய ப்ராஜெக்ட் வந்திருக்குன்னு அர்த்தம், நல்லா காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி கட்டுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ ஃபர்தரா என்னன்னா இப்ப வர 1252 கோடி இவங்க நிதி திரட்டுறது இருக்கு இல்லையா, அதுல இருந்து பழைய கடன்கள் அடைச்சு இதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னாக்கா இன்னும் லாபங்கள் கூடும் அப்படின்னு தான் பல செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு நல்ல இஷ்யூவா பல செய்திகளை படிச்சு கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது நமக்கு தெரிய வருது. கிரே மார்க்கெட் பிரீமியம், அதாவது ஒரு ஷேருக்கு லிஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி அன்அபிஷியலா மார்க்கெட்ல இருக்கிற பிரீமியம் எவ்வளவு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரூபாய் 140, அதாவது கிட்டத்தட்ட 35% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி தெரியுது நமக்கு. ஸோ இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா போடுது. ஏன்னா இந்த பட்ஜெட்ல வந்து இந்த மத்திய அரசு, இப்ப இருக்கிற அரசு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நிறைய பணம், லட்சக்கணக்கில் வந்து கோடிக்கணக்கில் வந்து உங்களுக்கு அலோகேஷன் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல கூட. ஸோ இதை எல்லாத்தையும் நீங்க வச்சு பார்த்து உங்க ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்களும் வந்து ப்ராஸ்பெக்டஸை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா படிச்சு அதை புரிஞ்சுக்கிட்டு சரியான முதலீடு தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒன்லி ஃபார் எஜுகேஷன் பர்பஸ், இது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் கிடையாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.